ஃப்ரெண்ட்ஸ், NHAI நெடுஞ்சாலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து 56,100லேருந்து 1,77,500 ரூபா வந்து சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். Group A, group B, group C லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 84 வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 15th டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Highways Authority of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெப்டி மேனேஜரில் வந்து பாருங்கள் ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் library and information assistant category, junior translation officer, accountant category, அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு 56,100லேருந்து உங்களுக்கு 1,77,500 வரைக்கும் இருக்கும். அதாவது டெப்டி மேனேஜருக்கு. அதே மாதிரி லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்குலாம் 35,400 உங்களுக்கான பேசிக் பே, இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். அதுக்கடுத்து உங்களுக்கு அக்கௌண்டன்ட் கேட்டகரிலாம் 29,200 சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபருக்குலாம் 25,500. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேசிக் பே தான் இதெல்லாம். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். மொத்தமாக ஒரு 84 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஸ்டெனோகிராஃபர்னால் 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜிலேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கெலாம். So group A, group B, group C லெவலில் வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த டெப்டி மேனேஜர் லெவல். குரூப் சிலாம் வந்து பார்த்தோன்னா அக்கௌண்டன்ட், அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரி வரும். ஸோ அதுக்கப்புறம் குரூப் பி வந்து உங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. So last date of online application 15th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் டெப்டி மேனேஜர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபினான்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து லைப்ரரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பேச்சுலர் இன் லைப்ரரி சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்குலாம் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹிந்தி வித் இங்கிலீஷ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பாருங்கள் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ இன்டர்மீடியேட் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த டிக்டேஷன் இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பற்றிலாம் ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. 5 இயர்ஸ் எஸ்சி எஸ்டிக்கு, ஓபிசிக்கு 3 இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் 10, 13, 15 வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு you are, EWS, அது ஓபிசி இவங்களுக்குலாம் 500 ரூபா வந்து ஃபீஸு. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து பாருங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ டயர் 1 டயர் 2 உங்களுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்ட் 1 பார்ட் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டயர் 2 வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வைஸாக வந்து உங்களுக்கு இங்கே தனித்தனியாகவே இருக்குது. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கும் எந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுமே இங்கே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு குவாலிஃபைங் மார்க்குமே வந்து ஸோ எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.